மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் சிம்மக்கல் நாடார் உறவின் முறை தலைவர் திலகர், பொருளாளர் வள்ளி ராஜன், செயலாளர் வினோத் பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் காமராஜர் பிறந்த நாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரிஸ் மகேந்திரவேல், PDR குழும நிர்வாக இயக்குனர் டேனியல் தங்கராஜ், பெனிட் அன்கோ பெனிட்கரன் மற்றும் சிம்மக்கல் நாடார் உறவின் முறை நிர்வாகிகள் உள்பட ஏராளமான கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 2000க்கும் மேற்பட்டோர் முளைப்பாரி பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து விளக்குத்தூணில் உள்ள காமராஜர் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.